Chennai Kundrathur அடுத்த பரணிபுத்தூர் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு ரெட்டியார்கள் நல சங்க குடும்ப விழா சங்க தலைவர் ரவி ரெட்டியார் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு ரெட்டி நல சங்க சென்னை மாவட்ட அனைத்து ரெட்டி நல சங்கங்களின் சார்பாக பரணிபுத்தூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற குடும்ப நல விழாவில் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். இதில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா. இதில் சங்க சென்னை மாவட்ட தலைவர் சந்திரசேகர் ரெட்டி, செயலாளர் மணிவண்ணன், தொழிலதிபர் திரைப்பட தயாரிப்பாளர் வசந்தபவன் ரவி ரெட்டி, மாநில பொதுச் செயலாளர் பூர்ணசந்திரன் ரெட்டி, உயர்மட்ட குழு உறுப்பினர் ஜி. பாலகுரு ரெட்டி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயகுமார், வாரிய குழு தலைவர் முத்து, தொழிலதிபர் திருநின்றவூர் கிஷோர், முடிச்சூர் மு. தலைவர் தாமோதரன், தொழிலதிபர் கோயம்பேடு we. R. Soundar salt உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு ரெட்டி நலச்சங்க தலைவர் பி. ரவி ரெட்டி செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, முன்னாள் முதல்வர் ஓமந்தூரார் சிலையை அரசினர் தோட்டத்தில் நிறுவவும், பிறந்த ஊரான அவருடைய ஊரில் அமையுள்ள பேருந்து நிலையத்துக்கு அவருடைய பெயர் சூட்டவும், 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள விழுப்புரம் மாநாட்டிற்கு சிறப்படைய செய்வதும் சமுதாய மக்களின் கோரிக்கையாக உள்ளதாக இதை நிறைவேற்றும்படி முதல்வருக்கு கோரிக்கை வைத்து பேசினார்.
தமிழ்நாடு ரெட்டி நல சங்கத்திற்கும் சென்னை மாவட்ட அனைத்து நல ரெட்டி
எழுச்சி மகாநாடு மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. குடும்ப விழா இல்லை எப்போது.
Thiru SR. Vijayakumar Reddy ex M.
நான் விருதாச்சலத்தில் 2011-16இல் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அதனைத் தொடர்ந்து இப்போது 2021-26இல் நான் இப்போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்னுடைய வகுப்பு தோழர். காலேஜில் ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்ஸு, ஒரே பெஞ்சு. அதனால் அவர் கூட இன்னைக்கு பயணித்து
வலிமை குறைவோடு சென்று கொண்டிருக்கும். அந்த ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு இளைஞர்களையும் உங்களுக்கு அப்புறம் இந்த சமுதாயத்திற்கு, இந்த சங்கத்திற்கு நமக்கு தேவை என்பதை அவர்களிடத்திலே உணர்த்தி அவர்களையும் அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சிகளிலே பங்கேற்க செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ரொக்க பரிசுகள் வழங்கி.
இங்க மேடையில் வந்து அசம்பிள் ஆகுங்க. அதுக்குள்ள 10வது 12வது குழந்தைங்களுக்கு.
வழங்கப்படுகிறது. இரண்டாவது பரிசு எல் கிருஷ்ணாதீப் 400 பிரான்ஸ் மெடல் நம்முடைய ஓபிஆர் ஐயா. பரிசு பெற்ற குழந்தைகள் இன்னும் மேன்மேலும் பல சாதனைகள் படை.
ரெட்டின சங்கத்தினுடைய சென்னை மாவட்டத்தில் உள்ள அனைத்து சங்கங்களினுடைய குடும்ப விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த குடும்ப விழா நிகழ்ச்சியிலே எங்களுடைய சமுதாய மக்களினுடைய ஒரு பெரும் குறையாக சில விஷயங்களிலே இங்கே பேசிய நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், எங்களுடைய ரெட்டியின மக்கள் ரெட்டி கஞ்சம் ஜாதி சான்றிதழ் வாங்குவதிலே மிகவும் பெரிய துயரத்தை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களிலே மிகவும் பெரிய சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக, உத்தமர் ஐயா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய தலைநகரமான சென்னையில் அவர் பெயரிலே அமைந்துள்ள ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்திலே முழு திருவுருவச் சிலையை நிறுவ வேண்டும் என்பது எங்களுடைய தமிழ்நாடு ரெட்டின சங்கத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கை. இந்த இரண்டு கோரிக்கைகளையும் வலியுறுத்த வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்களை தமிழ்நாடு ரெட்டின சங்கத்தின் சார்பாகவும் எங்களுடைய ரெட்டி இன மக்கள் சார்பாகவும் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மிக ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை, உத்தமர் ஐயா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்களுடைய பிறந்த ஊரிலே புதிதாக ஒரு பேருந்து நிலையம் அமையவிருக்கிறது. அந்த பேருந்து நிலையத்திற்கு உத்தமர் ஐயா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் பெயரை நிறுவ வேண்டும் என்று எங்களுடைய ரெட்டியின மக்கள் மிகவும் ஆசைப்படுகிறார்கள்.